இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் ஒரு முக்கியமான காரியம்தான்ப்பா. நீங்கள் இதுவரைக்கும் எதை எதெல்லாமோ செய்தியாக கேட்டிருப்பீங்க. ஆனால் உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில் தேவையான முக்கியமான சில காரியங்களை தான் நான் உங்கள் மத்தியில் செய்தியாக கொடுத்து கொண்டு இருக்கிறேன். பூமியில் வாழ்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவனும் பசி தாகம் இல்லாமல் இருக்க வேண்டி இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதியின் மேலே பசி தாகம் முதல்ல உள்ளவங்களா இருந்தால் திருப்தி ஆவார்கள். இன்னும் சொல்றாரு, உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய பரிசுத்த ஸ்தலமாக தங்களை மாற்றிக்கொள்ளுகிறவர்கள் யாரோ, யார் அதற்கு ஆயத்தப்படுத்துகிறார்களோ அவர்கள் தான் தாகம் தீர்க்கப்படுகிறார்கள். அதில் எல்லாம் விடுதலை ஆகிறது என்பதை நாம் பார்க்க போகிறோம். யோவான் 6:35 இயேசு சொல்றாரு, இயேசு அவர்களை நோக்கி, யாரெல்லாம் நீதியின் மேல் பசி தாகம் உள்ளவர்களாய் இருக்கிறார்களோ அவர்களை நோக்கி, ஜீவ அப்பம் நானே. ஜீவ அப்பம், இந்த அப்பம் சாப்பிட்டா ஜீவன் உண்டாகும். மற்ற அப்பத்தை சாப்பிட்டா பசி தீரும், ஆனால் மறுபடியும் பசிக்கும். இது உலக பிரகாரமாக மாம்ச பிரகாரமாக உள்ள அழிந்து போகிற போஜனங்கள். ஆனால் ஜீவ அப்பம் நானேன்னு சொன்னார். நானே, என்னை தவிர வேற இல்லை அப்பம், அதான் ஜீவ அப்பம்னு சொல்றாரு. என்னிடத்தில் வருகிறவன் எதுக்கு வருகிறான்? பசி ஆற்றப்படும்படி. ஜீவ அப்பத்துக்கிட்ட எதுக்கு வருகிறோம்னு சொன்னால், பசி, ஆவிக்குரிய பசி, நீதிக்குரிய பசி, பரிசுத்த ஆகுதலை குறித்து உள்ள பசி, எல்லாவற்றிலும் அந்த பசி தாகம் அடங்கும்படிக்கு அவரிடத்தில் வருகிறவன் ஒரு காலமும் பசியடையான், திருப்தியா அவன் இருப்பான். ஆத்மா, ஆவி, இருதயம், மனது எல்லாம் பசி ஆற்றப்பட்டிருக்கும், தாகம் தீர்க்கப்பட்டிருக்கும். என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் என்னிடத்தில் வந்து அவனை எப்படியாகிலும் அவனுடைய தாகத்தை தீர்ப்பார் என்று என்னிடத்தில் விசுவாசமாய் யார் ஒருவன் கடந்து வருகிறானோ அவனுக்கு நான் பரிசுத்த ஆவியாகிய தண்ணீரை கொடுப்பேன் அப்படின்னு தான் வேதத்தில் இருக்குது, திட்டம் தெளிவுமாக இருக்குது. ஏசாயா 49:10 இப்படி யாரெல்லாம் அவரிடத்தில் பசி தாகம் உள்ளவர்களாய் வருகிறார்களோ அவர்கள் பசியாய் இருப்பதும் இல்லை, பசி ஆற்றப்படுகிறார்கள், திருப்தியாகிறாங்க. தாகமாய் இருப்பதில்லை, தாகம் தீர்க்கப்படுகிறார்கள். இப்படிப்பட்டவங்க மேல உஷ்ணமாகிலும் வெயிலாகிலும் அவர்கள் மேல் படுவதும் இல்லை. பாருங்க, பசி மாத்திரம் இல்லை, தாகம் மாத்திரம் அல்ல, உஷ்ணம்.
உஷ்ணம் வந்தால் வறண்டு போகும், எல்லாத்தையும் எரிச்சிரும். அவங்களுக்கு தானாக தாகம் வந்துடும். உஷ்ணம் வந்தால் அவங்களுக்கு தானாக பசி வந்துருப்பா. அப்போ அந்த உஷ்ணம் இல்லை, ஆவிக்குரிய உஷ்ணம் பாவத்தினால் உண்டானது, இச்சையினால் உண்டானது, உலகத்தில் உண்டாகி இருக்கிற உஷ்ணம். இதான் யோனா தீர்க்கதரிசியினுடைய காலத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உஷ்ணமான ஒரு காற்றை அனுப்புகிறார் தேவன். உஷ்ணமாயிலும் வெயிலாயிலும், வெயில் வந்ததுன்னா தாகம் தானாக வந்துடும். அந்த வெயில் மேலே பட்டதுன்னா பசி தானாக வரும். ஆனால் இங்கே அப்படி இல்லை. இதெல்லாம் ஆவிக்குரிய ஒரு வெயில், ஆவிக்குரிய உஷ்ணம், இதெல்லாம் இல்லை. அவர்கள் மேல் படுவதும் இல்லை. அவர்களுக்கு இறங்குகிற கர்த்தர் அவர்களை நடத்தி, அவர்களை நடத்துறது எப்படித்தான் நடத்துகிறாரா, அவர்களை நீரூற்றுக்கு அண்டையில் கொண்டு போய் விடுவார். ஹலோ, இதாயா சங்கீதம். பசுமுழ் மேய்ச்சலை கொடுக்குறாரு, அமர்ந்த தண்ணீர் அண்டையில் கொண்டு போய் விடுறாரு. இதெல்லாம் ஆவிக்குரிய அர்த்தங்களப்பா, கண்டுபிடி. இதெல்லாம் சபையில் போதிக்கணும், போதிக்கப்படணும். திட்டமும் தெளிவுமாக சொல்கிறாரு. அவர்கள் தான் தாகம் தீர்க்கப்படுகிறார்கள். எப்படி என்பதெல்லாம் ஆவிக்குரிய காரியத்தில் நீங்கள் பார்க்கலாம். மத்தேயு 5:6 நீதியின் மேல் பசி தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். ஏன் பாக்கியவான்கள்? பசி இல்லாமல் இருக்க போகிறாங்க, தாகம் இல்லாமல் இருக்க போகிறாங்க. அவங்க பசி ஆற்றப்பட்டு தாகம் தீர்க்கப்படுவார்கள். அவர்கள் திருப்தி அடைவார்கள். நீதியில் தேவனுடைய நீதி அவர்களுக்குள்ள கடந்து வந்து அதில் திருப்தி அடைவார்கள். சங்கீதம் 42:1-2 பார்த்தீங்கன்னா முதலாவது அனுபவம் இது. மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுகிறது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. உம்மை, வேற எதுவும் இல்லை. நீர் வந்து என் பசி ஆற்றணும், என் தாகத்தை தீர்க்கணும், உம்மையே வாஞ்சிக்கிறேன். என் ஆத்மா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமாக இருக்கிறது. அந்த ஜீவனுள்ள தேவனிடத்துல இருந்து ஜீவ அப்பம் வரும். அந்த ஜீவனுள்ள தேவனிடத்திலிருந்து ஜீவ தண்ணீர் புறப்பட்டு வரும். அதுதான் வேதத்தில் சொல்கிறாரு. 63ஆம் சங்கீதம் 1-2 தேவனே நீர் என்னுடைய தேவன். எவ்வளவு சொந்த கொண்டாடுற பாருங்க. அதிகாலமே உம்மை தேடுகிறேன். ஏன்னா பாவ சரீரத்தில் இருந்தால் வறண்டது, விடாய்த்தது, தண்ணீரற்றதுமான நிலம் எனக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிற இந்த பாவ சரீரமாகிய நிலத்தில் என் ஆத்மா உம்மேல் தாகமாக இருந்து, உம்மேல், வேற தண்ணீர் இல்லை, ஓமையா சொல்றாரு, தாகம் தீர்க்கப்பட வேண்டியிருக்கு. அதனால்தான் உம்மேல் தாகமாய் இருந்து என் மாம்சமானது உம்மையே வாஞ்சிக்கிறது. தாய் தகப்பன் கைவிட்டுருவாங்க, அவங்களால என் பசி ஆற்ற முடியாது. ஆவிக்குரிய பசி, ஆவிக்குரிய தாகம்.
இதெல்லாம் தேவன், இந்த தேவன் தான் கொடுக்கிறாரு. அதனால தான் அதிகாலமே உம்மை தேடுகிறேன். இப்படி பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்த்து, இந்த பாவ சரீரம் பரிசுத்த ஸ்தலமாய் மாற்றப்படும் பொழுது உள்ள ஜீவ நீரூற்று, ஜீவ அப்பா அங்கே உள்ள எப்பவுமே இருக்கும். உம்மை பார்க்க, அந்த பரிசுத்த ஸ்தலத்தில் பார்க்க ஆசையாக இருந்து உமது வல்லமையையும் உமது மகிமையையும் கண்டேன். வல்லமை என்ன? எனக்குள்ளாக வறண்டது விடாய்த்ததுமாக இருந்த பாவ சரீரத்தை நீரோட்டம் உள்ள இடமாக, பாலைவனமாய் வனாந்தரமாய் கிடந்த சரீரத்தில் நீரூற்றுக்கள்லாம் தோன்றிருச்சு, உள்ளே வந்துருச்சு. தாகம் தீர்க்கப்படுற, நீதி விளையுது. இல்லை, அதில் தெளிவாக சொல்றாரு, உமது வல்லமை, அதை அப்படி மாற்றி கொடுக்கிற அந்த வல்லமையையும் உமது மகிமையையும் கண்டேன். மகிமை என்று சொன்னால் கிரியைகள், உமது கிரியைகள். 65:4 பார்த்தீங்கன்னா சங்கீதத்தில், உம்முடைய பிரகாரங்களில் வாசமாய் இருக்கும்படி நீர் தெரிந்து கொண்டு சேர்த்து கொள்ளுகிறவன் பாக்கியவான். உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உமது வீட்டின் நன்மையினால் திருப்தியாவோம். பார்த்தீங்களா, அங்கே தான் அந்த ஜீவ அப்பம் உள்ளே கொடுக்கப்படுது. யாரை அவர் அழைத்து தெரிந்து கொண்டாரோ, தம்முடையவர்களாய் சேர்த்து கொள்கிறாரோ, அவர்கள் தான் தங்களுடைய சரீரத்தை பரிசுத்த ஆலயமாய் மாற்றி அதில் வாசமாக இருக்கிறாங்க. அதற்குள் வாசமாக இருக்கிற எவனும் பசியாக இருக்கிறது இல்லை, தாகமாக இருக்கிறது அல்ல, ஜீவ அப்பத்தை ருசி பார்க்கிறாங்க, ஜீவ தண்ணீரை பானம் பண்ணுகிறார்கள். ஏசாயா 44:3 பார்த்தீங்கன்னா, தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன்னு சொல்கிறாரு. ஏசாயா 49:9 பார்த்தீங்கன்னா இன்னும் திட்டமும் தெளிவுமாக சொல்கிறாரு. கட்டுள்ளவர்களை நோக்கி, ஐயா பாவ கட்டுக்களால் அடைபட்டு கட்டப்பட்டு கிடந்த ஆத்மா, ஆவி, இருதயம், மனதாகிய அவர்களை நோக்கி புறப்பட்டு போங்கள் என்றும், இருளில் இருக்கிறவர்களை, பாவ சரீரமாகிய இருளில் இருந்த ஆவி, ஆத்மா, இருதயம், மனதை பார்த்து சொல்றாரு, வெளிப்படுங்கள், வெளியே வா, இனி இருளில் இருக்கணும்னா அவசியம் இல்லை என்று சொல்லவும், நான் உம்மை காப்பாற்றி உம்மை ஜனங்களுக்கு உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். பிதா குமாரனுக்கு சொன்ன வார்த்தை இது. அவர்கள் வழியோரங்களிலே மேய்வார்கள், சகல மேடுகளிலும் அவர்களுக்கு மேய்ச்சல் உண்டாயிருக்கும். மேடுகள் சொன்னால் சரீர அவயவங்கள், அது எல்லா இடத்துலையும் நீதியினால் பலப்பட்டிருக்கும், நீதி நிறைஞ்சிருக்கும். ஆடு கண்ட இடமெல்லாம் ஆடு ஆத்மா ஒப்பிடப்பட்டிருக்குது. அந்த மேடுல போய் வழியோரங்களிலே மேய்ச்சலை கண்டடையுது. இதெல்லாம் ஆழமான சத்திய வசனங்கள், வார்த்தைகள். யோவான் 6:26 இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் அற்புதங்களை கண்டதினாலே அல்ல, இப்படி ஒரு புது சிருஷ்டியாகி உள்ள தனக்குள்ள நீரோடைகளை காண்கிறதும் வறண்டதும் உடைத்ததுமாயிருந்த பாவ சரீரம் வயல்வெளியாய் மாறி இருக்கிறதை நீங்கள் காணாமல், இந்த அற்புதத்தை காணாமல் வெறும் எப்படி இருக்கீங்களா? நீங்கள் அப்பம் புசித்து திருப்தியானதினாலே என்னை தேடுகிறீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இயேசு 5 அப்பத்தையும் 2 மீனையும் ஆசீர்வதித்து பெருக பண்ணி கொடுத்தாரு. எல்லாரும் சாப்பிட்டாங்க, புசித்தார்கள், திருப்தி அடைந்தார்கள். ஆனாலும் அவங்க இந்த உலகத்தில் அவருக்கு ராஜாவாக ஆக்கணும்னு தேடி அலைஞ்சாங்க. வைத்து பசி தீர்க்கப்பட்டது. ஜீவ அப்பத்தை ருசி பார்க்கல. ஹலோ, கவனமாக இருக்க. யோவான் 6:27 சொல்கிறாரு, அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல. உலகத்தில் அழிந்து போகிற போஜனத்துக்காகத்தான் எல்லா உலக மனிதர்களும் வாழ்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க. நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்திற்காகவே கிரியை நடப்பீர்கள். என்ன கிரியை, என்ன நினைக்கிறீங்க? பார்க்க போகிறோம். அதை மனுஷகுமாரன் உங்களுக்கு கொடுப்பார். அந்த போஜனம் நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற ஒரு போஜனம், அந்த ஜீவ அப்பம், அதை மனுஷகுமாரன் உங்களுக்கு கொடுப்பார். இது ஒரு அனுபவப்பா, தேடணும். அவரை பிதாவாகிய தேவன் முத்தரித்திருக்கிறார். சரி, என்ன கிரியை செய்வீங்க? அனுப்பினவரை நீங்கள் விசுவாசிப்பதே தேவனுக்கேற்ற கிரியையாக இருக்கிறதுன்னு சொன்னார். அதான் உண்மை. பின்பு அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். பெரிய காரியப்பா, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, அதை நீங்கள் கண்டு உள்ளே பிரவேசிக்கணும்னு சொல்லி அவங்க அழைத்தார். அவங்க தான் இந்த அனுபவத்துக்குள்ளே வராங்க, திருப்தி ஆகிறாங்க, பசியாற்றப்படுறாங்க. தேவனுடைய ராஜ்யத்தில் உள்ள போஜனம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்களாக இருக்கிறாங்க. இயேசு இடத்துல வந்து ஒருவன் சொன்னா, ஐயா, உம்முடைய ராஜ்யத்தில் போஜனம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்களாய் இருப்பார்கள்னு சொல்கிறார். அவங்க எப்படித்தான் இருக்கிறாங்க பாருங்கள். மார்க் 16:16 விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்தானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான்னு சொன்னார். யோவான் 3:36 குமாரனிடத்தில் விசுவாசமாக இருக்கிறவன் நித்திய ஜீவனை உடையவனாய் இருக்கிறான். அதான் ஜீவ அப்பம், அழிந்து போகாத போஜனத்தை புசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நித்திய ஜீவன் வரைக்கும் நிலையில் இருக்கிற அந்த போஜனம் அவனை வழி நடத்துது. எழுந்திரிச்சு நடக்கிறான், தைரியமாக இருக்கிறான். ஆகவே தான் இந்த காரியத்தை சொல்கிறாரு. ஆனால் குமாரனை விசுவாசியாதவனோ ஜீவனை காண்பதில்லை. அதான் உண்மை. யோவான் 3:16-17 தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் அவரே ஜீவாப்பம் அவரால் பசி ஆற்றப்படுவோம் என்று விசுவாசியாக இருக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போயிடுவான். ஆனால் விசுவாசிக்கிறவன் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி. பார்த்தீங்களா, அவனுக்குள்ளே கொடுக்குறாரு, ஆகாரமாக கொடுக்குறாரு. ஹலோ, கவனமாக கவனிக்கணும். ஆகாரமாக கொடுக்கிறார் அவனுக்கு. தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஏசாயா 55:2 நீங்கள் அப்பமில்லாததற்காக உங்கள் கையில் இருக்கிற பணத்தைய திருப்தி செய்யாத பொருளுக்காக உங்கள் பிரயாசத்தையும் ஒவ்வொரு நாளும் செலவழிக்கிறீர்களே, மனம் திரும்புங்கள் கூப்பிடுறார். நீங்கள் எனக்கு கவனமாய் செவி கொடுத்து நலமானதை சாப்பிடுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்மா கொழுப்பான பதார்த்தத்தினாலே மகிழ்ச்சியாகும். அதனால தான் யோவான் 6:40 சொன்னார், குமாரனை கண்டு அவரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் நித்திய ஜீவனை அடைவான். யோவான் 6:51 நானே வானத்தில் இருந்து இறங்கிய ஜீவ அப்பம், இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான். நான் கொடுக்கும் அப்பம் இந்த உலகத்தின் ஜீவனுக்காக நான் கொடுக்கும் என் மாமிசமே என்றார். ஹல்லேலூயா. அவர் மாமிசம், அவர் மாம்சத்தில் எப்படி இருந்தாரோ, எதனால் அவர் மாம்சம் ஜீவனோடு இருந்ததோ அந்த அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ளும்படிக்கு அதை அவர்களுக்கு போதிக்கிறார். அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அவர்களுக்கு அது புரியும், மற்றவர்களுக்கு புரியாது, தெரியாது, ருசி பார்க்க முடியாது. அவங்க ருசி பார்ப்பாங்க. அந்த ஜீவ அப்பத்தை, அந்த ஜீவ தண்ணீரை குடித்து தாகம் தீர்க்கப்படுவார்கள். ஆனால் மற்றவர்களுக்கு அதை அறிந்து கொள்ள முடியாது, புரிந்து கொள்ள முடியாது. இந்த ஜனம் எப்படி இருக்கிறார்கள், எப்படி மாறினார்கள் என்று. ஆனால் உண்மை அதுதான். ஆவிக்குரியவன் ஆவிக்குரியவர்களை சகலத்தையும் அறிந்திருப்பான். தேடுங்கள், அப்பொழுது நீங்கள் கண்டடைவீர்கள். ஜெபம் பண்ணுவோமா? கர்த்தர் நாளில் பெரிய காரியத்தை கொடுத்திருக்கிறார். பசி தாகம் இல்லாமல் இருப்பது எப்படி என்று பார்த்தோம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த வேலைக்காய் உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிறப்பா. தேவனே, இந்த நாளிலும் பூமியில வாழ்கிற எல்லா மனிதரும் எண்ணத்தை புசிப்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுத்துவோம் என்று எப்பொழுதும் பசி தாகத்தோடு, மாம்ச பசி மாம்ச தாகத்தோடு அலைகிறார்கள் என்பதை அறிந்திருக்கிறோம். நாங்களோ அப்படி இராதபடி தேவனே, ஆவிக்குரிய பசியாகிய நீதியின் மேல் உள்ள பசி தாகத்தில் இருந்து அப்பா அந்த பசி தாகமெல்லாம் எங்களுக்கு முற்றிலும் நீக்கப்பட்டதாக அப்பா, முற்றிலும் நாங்கள் இனி பசியாடு இராதபடிக்கு, தாகமாய் இராதபடிக்கு திருப்தியாகத்தக்கதாய் தேவரீர் உம்முடைய குமாரனை தந்திருக்கிறீர் என்பதை அறிந்து அவரை எங்களுக்குள் கொண்டு ருசி பார்க்க எங்களுக்கு உதவி செய்யும். ஜீவ அப்பத்தை நாங்கள் சரியாக ருசி பார்த்தவர்களாய் காணப்பட எங்களுக்கு உதவி செய்யும். முற்றிலுமாக தாழ்த்தி உடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும் பலப்படுத்துப்பா. கர்த்தரும் அருமை ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.